என்ன, பாட்டு கேட்டதுக்காக தூக்கு தண்டனையா? அட ஆமாங்க, வடகொரியால பாட்டு கேட்டதுக்காக 22 வயதுடைய இளைஞனுக்கு அந்த நாட்டோட அதிபர் கிம் ஜாங் உன் பொது வெளியில தூக்கு தண்டனை கொடுத்திருக்காரு. வடகொரியான்னு சொன்னாலே மர்ம தேசமா இருக்கிற நாடாதான் பார்க்கப்படுது. இந்த நாட்டுல தேர்தல் அப்படிங்கிறது நடத்தப்படுறதே இல்லை. Workers Party of North Korea அப்படின்ற கட்சியை சேர்ந்தவங்க தான் காலங்காலமா அதிபரா இருக்காங்க. தற்போது சர்வாதிகார ஆட்சி நடந்துட்டு இருக்கு. கிட்டத்தட்ட மன்னராட்சி மாதிரி தான் அதிபர்கள் தேர்வு செய்யப்படுறாங்க. வடகொரியா பொதுவா சீன, ரஷ்யா உள்ளிட்ட நாடுகளோட மட்டும்தான் நெருக்கமா செயல்படுது. குறிப்பா வல்லரசு நாடான அமெரிக்காவை தொடர்ந்து எதிர்த்து கொண்டு வருது. வடகொரியால சர்வாதிகார ஆட்சி தான் நடக்குது அப்படின்னு சொல்லலாம். இங்க இணையதளம் பயன்படுத்த தடை விதிக்கப்பட்டிருக்கு. ஆண்களும் பெண்களும் குறிப்பிட்ட சிகை அலங்காரம் தான் செஞ்சுக்கணும். பெண்கள் லிப்ஸ்டிக் பயன்படுத்தக்கூடாது. பொழுதுபோக்கு வசதி அப்படின்னு பெருசா எதுவும் கிடையாது. அரசு சார்பா வழங்கக்கூடிய இரண்டே இரண்டு சேனல்களை மட்டும்தான் பார்க்கணும். அந்த இரண்டு சேனல்களையும் கிம் ஜாங் உன்னோட செய்திகள் மட்டும்தான் வரும். இப்படி மக்களை அடிமைப்படுத்தி வர வடகொரியா நாட்டுல இப்ப ஒரு சம்பவம் அரங்கேறி இருக்கு. அதாவது வடகொரியால இருக்கக்கூடிய 22 வயதுடைய இளைஞர் பொது வெளியில தூக்கிட்டு கொல்லப்பட்டிருக்காரு. இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு கேட்டா, kpop பாடல்களை கேட்டதும் 3 திரைப்படங்களை பார்த்ததும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த kpop அப்படின்றது பிரபலமான கொரியன்ஸோட இசை பாடலாகும். இது தென்கொரியாவுல உருவானது. வடகொரியாவுக்கும் தென்கொரியாவுக்கும் பிரச்சனை ஏற்கனவே இருக்கிறதுனாலையும் இந்த பாடலை கேட்கறதுக்கு ஆல்ரெடி தடை விதிச்சு இருந்திருக்காங்க. இந்த விதிப்படிதான் வடகொரியாவில் இருக்கக்கூடிய தென் ஹவாங்கே அப்படின்ற மாகாணத்தை சேர்ந்த 22 வயதுடைய இளைஞர் 70 தென்கொரியா பாடல்களை கேட்டதற்காகவும் 3 திரைப்படங்களை பார்த்ததற்காகவும் குற்றம் சாட்டி பொது வெளியில தூக்கிலிடப்பட்டிருக்காரு. இந்த மாதிரி நம்ம நாட்டுல சர்வாதிகார ஆட்சி இருந்தா எப்படி இருக்கும் அப்படின்னு கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.